அகரம் இலக்கிய மன்றத்தின் ஐம்பதாவது ஆண்டு பொன்விழாவிற்கு வருகை புரிந்த அனைவரையும் வருவார் என்று வரவேற்கிறேன். இதற்கு தலைமை தாங்கும் ஏ ஆர் பழனிவேல் மாமா அவர்களையும், செல்வராஜ் மாமா அவர்களையும், ஆர் கே காந்தி மாமா அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறேன். திரு அன்னார் அன்னார் திரு பி கந்தசாமி அன்னார் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். மேலும் கௌரவ திருவிழாவிற்கு வருகை புரிந்த வருகை புரிந்துள்ள நல்லாசிரியர் ஏ ஐயா கண்ணு பிஏபிடி எனது தந்தையார், அவர் முதல் தலைவராக இதில் இருந்தார். அது எனக்கு பெருமையாக உள்ளது. இதில் நானும் இருந்திருப்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதில் முதல் சொற்பொழிவாளராக திரு மாரிமுத்து பேச்சாளர் புலவர் மாரிமுத்து அவர்கள், அவருடைய மனைவியார் திரு ஜெயபாரதி மாரிமுத்து அவர்களையும் அவர்கள் குடும்பத்தாரையும் இந்த இலக்கிய மன்ற நிகழ்ச்சி அனைத்து நிகழ்ச்சிகளிலையும் முதல் வருடத்திலிருந்து ஒரு நாற்பது வருடம் வரையுமே திரு அன்னார் பக்தவச்சலம் அவர்கள் அவர்கள் முன்னிலையில் எந்த பேச்சாளரையும் வரவழைத்து பேசும் வல்லமை பெற்ற அவருடைய இரு வரவழைத்ததற்கு எங்களுடைய இலக்கிய மன்றம் மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. அவர் இல்லை, அதுக்கு பதிலாக அவருடைய மகள் திரு வசந்தி பாஸ்கரன் திருச்சியில் இருக்கிறார், அவர்கள் வந்திருக்கிறார். அவர்களையும் வருவார் என்று வரவேற்கிறேன். மற்றும் மருத்துவர்கள் திரு டாக்டர் முத்துகிருஷ்ணன் அவர்கள், டாக்டர் ராமலிங்கம் அவர்கள், doctor Premalatha, doctor Suresh Khanna, doctor Anandhi, doctor Rajagopal, doctor Thiruvaral மற்றும் டாக்டர் ஸ்ரீதர் அவர்களை வருக வருகின்ற வரவேற்கிறேன். மற்றும் சமூக ஆர்வலர்கள் திரு தாரை குமரவேல், திரு செல்லத்துரை அவர்கள் இருவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். மேலும் சமூக ஆர்வலாக இருக்கும் அன்னை ட்ரஸ்ட் வாசுதேவன் மற்றும் மிட்டாய் சீனிவாசன், வி காமராஜ் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். மற்றும் பள்ளிகள், கல்லூரிகள், மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி, அகரம் இளஞ்செட்டியார் மகாஜன சங்கம், ஏவிசி ஏவிஎம் ராசிபுரம் மற்றும் ஜெயராணி மகளிர் மேல்நிலைப்பள்ளி நெத்திமேடு, புனித மகளிர் மேல்நிலைப்பள்ளி அரிசிப்பாளையம் மற்றும் T A Singaravelu, T D Singa T O Singaravelu கல்வியாளர் வித்ய விகாஸ் பள்ளி மற்றும் டா டாக்டர் விசாகவேல் நாலேஜ் பொறியியல் கல்வி கல் கல்லூரி ஆகிய அனைவரையும் வருவர் என்று வரவேற்கிறேன். மற்றும் நமது தாய் தாய் சங்கமான நமது சமுதாய சங்கமான நிர்வாக உறுப்பினர்கள், தலைவர், செயலாளர் போல அனைவரையும் வருவர் என்று வரவேற்கிறேன். மற்றும் இணைமன்றங்கள் அனைவரையும் வருவர் என்று வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
வரவேற்புரை நல்கிய டபிள்யூ மணிவண்ணன் அவர்கள் நன்றி. அடுத்ததாக.